கோவை அருகேயுள்ள சிறிய கிராமம் கோதைப்பட்டி. அமைதியான அந்த கிராமத்தில் பழமை வாய்ந்த குடும்பமாக இருந்தது முத்தாளம்மாள் குடும்பம். முத்தாளம்மாளுக்கு இரண்டு மகன்கள் முத்தையா மற்றும் ராமு. பெரிய மகன் முத்தையா பால் பொருட்களை வியாபாரம் செய்து வருமானம் ஈட்ட, இரண்டாவது மகன் ராமு சிறு நிலப்பகுதி வைத்திருந்ததால் விவசாயம் செய்து குடும்பத்தை காப்பாற்றினான். முத்தையாவும் ராமுவும் தங்கள் தாயின் ஆசையின்படி நல்ல குடும்பங்களிலிருந்து மணம் முடித்தனர். முத்தையாவின் மனைவி லட்சுமி இயல்பாகவே மிகவும் உழைப்பாளி. வீட்டிலுள்ள அனைத்து வேலைகளையும் சமாளித்து எல்லோருக்கும் உதவக்கூடியவள். ராமுவின் மனைவி குமுதா மட்டும் கொஞ்சம் மாறுபட்டவள். குமுதா திருமணத்திற்கு முன்பு தனக்கேற்ற மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து பழகியவள். வீட்டில் அதிக வேலை செய்வதில்லை. அதிக நேரம் தூங்குவாள். எதையும் மனமிருந்தால் மட்டுமே செய்வாள். அவளது குடும்பமும் அவளுக்கு சிறிய வேலைகளில் கூட கட்டுப்பாடு விதிக்காமல் வளர்த்தார்கள். திருமணத்திற்குப் பிறகு புதுமண தம்பதியரான ராமு குமுதா கோதைப்பட்டியில் உள்ள குடும்ப வீட்டிற்கு வந்தனர். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் அவர்களை வரவேற்றனர். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல வாழ்க்கை இயல்பாக நடக்க ஆரம்பித்தவுடன் அனைவரும் குமுதாவின் சோம்பேறித்தனத்தை புரிந்து கொண்டார்கள். குமுதா காலை எழுந்தவுடன் கை கழுவிக்கொள்வதற்கு கூட சோம்பல். அவள் எழும் நேரம் வரை வீட்டில் யாரும் சத்தம் போடமாட்டார்கள். ஏனென்றால் தூக்கம் வந்தால் நன்றாக தூங்க வேண்டும். அரைகுறை தூக்கமாக இருந்தால் தலை வலிக்குமே என அவள் எப்போதும் கூறுவாள். அவளுக்கு தாய் வீட்டில் சுகமாக இருந்த பழக்கம். எதையும் தானாகச் செய்யாமல் ஒருவர் செய்து கொடுத்தால் மட்டுமே செய்யும் இயல்பு. முத்தம்மாளும் முத்தையாவின் மனைவியும் எல்லா வேலைகளையும் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் குமுதா மட்டும் ஓய்வாக இருக்கவே விரும்புவாள். காலையில் எழுந்ததும் அனைவரும் வேலை பார்த்து கொண்டிருக்க அவள் மட்டும் மெதுவாக, என்னம்மா இன்னும் காபி எதுவும் கிடைக்கலை என்று கேட்பாள். அதற்கு முத்தம்மாள் சிரித்துக்கொண்டே, நீ எழுந்து வருவதற்குள் வீட்டில் எல்லாம் முடிஞ்சுரும் பாப்பா என்பார். அவ்வப்போது வீட்டில் வேலை செய்யும் போது லட்சுமியும் முத்தம்மாளும் சிறிது உதவும்படி கேட்டாலும் அவள் எப்போதும் ஏதாவது காரணங்கள் சொல்லிவிடுவாள். மதிய உணவுக்கு காய்கறிகள் வெட்டவேண்டுமென்று சொன்னால், கத்தரிக்காய் வெட்டினால் கையில் கரைபடும், முட்டைக்கோஸ் வெட்டினால் கை வலிக்கும் என்பாள். மாலையில் வீடு துடைக்க வேண்டுமென்று சொன்னால், என் முதுகு வலிக்குது, என் தலை சுற்றுகிறது என்பாள். நான் இப்படியெல்லாம் அடிக்கடி கையை காலை அழுக்கு படுத்திக் கொள்ள முடியாது. என் தோலே அடர்வெண்மை என்று சொல்லி முடியை வரிசைப்படுத்திக் கொள்வாள். எனக்கு அழுக்கு தூசு இவையெல்லாம் ஒத்துக்கொள்ளாது. அலர்ஜி ஆகிவிடும் என்பாள். இதனை எல்லோரும் பொறுமையாக பார்த்து வந்தனர். ஆனால் நாளாக நாளாக குடும்பத்திற்கே அவளது அலட்சியம் பெரும் சிரமமாக மாறியது.
ஒருநாள் முத்தையாவும் ராமுவும் வேலைக்குச் சென்றிருந்தனர். அந்த சமயம் முத்தம்மாளும் லட்சுமியும் வேலையை பார்த்துக் கொண்டிருந்தனர். குமுதா வழக்கம்போல ஓய்வாக இருந்தாள். அப்போது முத்தம்மாள் குமுதாவிடம், நாளைக்கு உன் அம்மா வீட்டுக்கு போகலாம். உன் அம்மா உன்னை நாளைக்கு அனுப்பிவிட சொன்னார் என்றார். குமுதா மகிழ்ச்சியுடன் உடனே எழுந்து, ஆஹா! அம்மா வீட்டுக்கு போய் ரொம்ப நாளாச்சு. அங்கே போனால் நன்றாக ஓய்வெடுக்கலாம் என்றாள். முத்தம்மாள் உடனே, அங்கே போனால் உன்னால் முன்பு போல ஓய்வெடுக்க முடியாது. தினமும் காலையில் எழுந்து வாசல் தெளிக்கணும். அம்மா உடல்நலம் முன்பு போல நன்றாக இல்லை. சமையல் துணி துவைப்பது போன்ற எல்லா வேலைகளையும் நீ தான் பார்த்து பார்த்து செய்யணும். உன் அப்பா உன் அம்மாவிடம் எப்போதும் என்னை பாராட்டுவார். முத்தம்மாள் மாதிரி நீயும் வேலை பார்க்கணும் என்பார். இதை கேட்டவுடன் குமுதாவின் முகம் முழுவதுமாக தளர்ந்தது. அவள் உள்ளுக்குள் பயப்படத் தொடங்கினாள். அம்மா வீட்டுக்குப் போனால் சும்மா இருக்க முடியாதே. எல்லா வேலைகளையும் என்னிடமே சொல்லுவாங்க. என்று மனதிற்குள் யோசித்தாள். முத்தம்மாள் அவளின் எண்ண ஓட்டத்தை புரிந்துகொண்டு, அங்கே போனால் எல்லா வேலைகளையும் நீயே செய்யணும். அதற்கு பதிலாக நீ இங்கிருந்தே செய்யலாமில்லையா என்று மெல்லிய குரலில் கூறினார். அடுத்த நாளிலிருந்து குமுதா அவளது பழக்கங்களை மெதுவாக மாற்றத் தொடங்கினாள். காலையில் எழுந்தவுடன் கை கழுவிவிட்டு வீட்டில் சிறிது வேலை செய்யத் தொடங்கினாள். சமையலுக்கு உதவத் தொடங்கினாள். வாசல் துடைக்கும் போது சொந்த வீட்டிற்குப் போனால் இதைவிட கஷ்டம். என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு வேலைகளை செய்து முடித்தாள். குடும்பத்தினர் அனைவரும் இதைப் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். முத்தம்மாள் தன் திட்டம் வெற்றியடைந்ததை உணர்ந்தார். சில நேரங்களில் சில விஷயங்களை நேரடியாக சொல்லி மாற்ற முடியாது. ஆனால் நுணுக்கமான திட்டங்கள் மூலம் ஒருவர் சரியான பாதையில் செல்ல கட்டாயப்படுத்தலாம். ஒருவரை மாற்ற விரும்பினால் கட்டுப்பாடுகளை கட்டாயமாக விதிக்காமல் அவராகவே புரிந்துகொள்வதற்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதே இந்தக் கதை நமக்கு உணர்த்துகிறது.